காரை பார்த்தா பயம், கார் ஸ்டியரிங் அதுக்கப்புறமுமே வந்து காரில் உட்காந்தோன்னா ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பையனை ஸ்கூலில் கூப்பிட போகும்போது ஒரு காரை தட்டினேன். தட்டிட்டு பயத்தில் மறுபடியும் கார் எடுக்காம தான் இருந்தேன். அதெல்லாம் வரத்தாமா செய்யும், நீ தான் எடுக்கணும், நீ தான் பண்ணணும் அப்படின்னாரு. அப்புறம் கார் எடுத்தேன். இப்போது எங்கேனாலும் போயிட்டு வர அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ்.
மாதிரி கொஞ்சம் பயம், பக்கத்தில் வர சைக்கிள் கூட என்னோட இடிச்சிருமோங்கிற ஒரு பய உணர்வு வரும்.
ம். அதான் இருக்க தான் செய்யும்.
எட்ட போகிறவங்க கூட ஏதோ காருக்கு கிட்ட வர மாதிரியான ஒரு தோணும்.
ம்.
ஸோ நான் அப்போ வந்து என்ன செஞ்சேன்னா,
ஒரு விஷயம் வேலை செஞ்சாதான் அது வந்து உண்மை, கரெக்டா இல்லையா? அப்போ நம்ம வந்து இனிமேல் தான் நம்ம லைஃப்பில் நமக்கு இருக்கிற பிரச்சனையை நம்ம அப்ளை பண்ணி பார்க்குறதுங்கிறது இனிமேல் தானே பார்ப்போம்.
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
சகோதரி வந்து இப்போ அனுபவத்திலே சொல்லுவாங்க. அவங்க அந்த அனுபவம் வந்து அவங்க எப்படி இருந்ததுன்னு இப்போ அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஏன்னா எதுக்குமே ஒரு நடைமுறை, நான் ஒரு நடைமுறை எக்ஸாம்பிள்னா நான் என்ன அதை சொல்லி முடிக்கல, அவங்க இப்போ அவங்க சொல்லுவாங்க. கேட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இவன் எதுவும் கதை சொல்லலை, உண்மையாக தான் சொல்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக சொல்ல வரேன்.
அதாவது Saravanan அண்ணாவை பார்க்குற வரைக்கும் எனக்கும் அந்த பயம் இருந்துச்சு. காரை பார்த்தா பயம், கார் ஸ்டியரிங் அதுக்கப்புறமுமே வந்து காரில் உட்காந்தோன்னா ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு தடவை பையனை ஸ்கூலில் கூப்பிட போகும்போது ஒரு காரை தட்டினேன். தட்டிட்டு பயத்தில் மறுபடியும் கார் எடுக்காம தான் இருந்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் இவர் சொன்னார், அதெல்லாம் வரத்தாமா செய்யும், நீ தான் எடுக்கணும், நீ தான் பண்ணணும் அப்படின்னாரு. அப்புறம் கார் எடுத்தேன். இப்போது எங்கேனாலும் போயிட்டு வர அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ்.
இப்போ புரிந்து கொள்வதனால் ஏற்படுங்கிற மாற்றம், செயல் மாற்றம். குடும்பம்.
எனக்கு வந்து உங்களோட வீடியோ பார்த்த பிறகு தான் ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆனுங்க சார்.
சரிம்மா,
ஆக்சுவலாக வந்து 3 பிள்ளைங்கிறதால அவங்க 3 பேருமே வெளியில் போன பிறகு எங்கள் சாரை வந்து நான் இட்டுட்டு போகணும் ஹாஸ்பிட்டலுக்கோ எதுக்குனாலும் நான் தான் இட்டுட்டு போகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் தான் நான் வந்து கொஞ்சம் எடுக்க ஆரம்பித்தேன்.
சரி.
ஆனால் இதே மாதிரி கொஞ்சம் பயம், பக்கத்தில் வர சைக்கிள் கூட என்னோட இடிச்சிருமோங்கிற ஒரு பய உணர்வு வரும்.
ம். அதான் இருக்க தான் செய்யும்.
எட்ட போகிறவங்க கூட ஏதோ காருக்கு கிட்ட வர மாதிரியான ஒரு தோணும்.
ம்.
ஸோ நான் அப்போ வந்து என்ன செஞ்சேன்னா, நானாக காராகவே மாறின மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது.
ஓகே.
அந்த மிரரை பார்த்துட்டு ஓகே வரவங்க அவங்க பாட்டுக்கு அவங்களுடைய லேனை பிடிச்சி போயிட்டு தான் இருக்குவாங்க.
அவன் அவன் வேலைக்கு போறான்.
ஆமாம், அப்படின்னு நினச்சிட்டு நான் எப்போ அதை நினச்சேனோ அதுக்கு அடுத்த அன்னையிலேருந்தே எனக்கு பயம் சுத்தமாக போயிட்டுது.
Super super.
போயிட்டு எவ்வளோ டிராஃபிக்னாலும் ஓட்டணுன்ற அந்த ஒரு, அதுவே பழைய காரு, இப்போ உள்ள மாதிரி பவர் ஸ்டியரிங் கூட இல்லை, கொஞ்சம் நல்லா லாரி வளைக்கிற மாதிரிலாம் வளைக்கணும் நம்ம ஒரு டிஸ்டன்ஸ் எடுத்து.
Okay. ஓ, நார்மல் ஸ்டேரிங் வண்டியே ஓட்டிட்டீங்க. ஓகே,
அந்த காரே எங்களோட இதுலலாம் பயங்கர ரஷ்ஷாக இருக்கும், அதுலேயே எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய தன்னம்பிக்கை வந்திருக்குங்க சார் உங்களோட இது பார்த்துட்டு.
ரைட், thank you, மகிழ்ச்சி. ரைட். இப்போ எதுக்கு இதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயம் வேலை செஞ்சாதான் அது வந்து உண்மை, கரெக்டாக இல்லையா? அப்போ நம்ம வந்து இனிமேல் தான் நம்ம லைஃப்பில் நமக்கு இருக்கிற பிரச்சனையை நம்ம அப்ளை பண்ணி பார்க்குறதுங்கிறது இனிமேல் தானே பார்ப்போம். இதனால வரல இப்படி ஒரு ஐடியா கிடையாது. இனிமேல் தான் அப்படி நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறதே பார்க்க ஆரம்பிப்போம். கரெக்டா? ரைட். இப்போது அப்படி ஆன உடனே இதான் எது தானாக வருது நாமளாக சிந்திக்கணும்னு சொல்லியாச்சு. இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேங்கிறதுனால அங்கெல்லாம் மாறாது, அது வெளிப்படுத்த நான் கொடுக்குற முக்கியத்துவத்தை கொடுக்காம விட்டுருவேன். இதுதான் மாற்றம், புரியுதுங்களா? இதை தான் சொன்னேன், வெளியில் யாரும் மாற மாட்டாங்க, ஆளுங்க மாற மாட்டாங்க, சூழ்நிலை மாறாது, எல்லாம் அப்படியே தான் இருக்கும். நான் என்ன ஆயிடுவேன், பழசு அது வந்து எனக்கே ஏற்பட்டதாக நினச்சிக்கிட்டு இருப்பேன். இப்போ எனக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு நான் அதுலேருந்து விடுபடுவேன். புரியுதா உங்களுக்கு? இதுதான் சார் புரிதல்னால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, பார்த்தா வந்து வெளி சூழ்நிலை மாறாத, ஆளுங்க மாற மாட்டாங்க. ஏன்னா நாம் அதனால் ஏற்படுற நமக்கு அந்த பிரச்சனையில் ஏற்படுற பந்தம் இருக்குதுல்ல, அதுலேருந்து என்ன ஆயிடுவோம், அதுக்கு பேர் தான் விடுதலை. இப்போது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாட்டி அப்புறம் என்ன பண்ணேன், மறுபடியும் கார் டிரைவ் பண்ணாலும் உள்ளுக்குள்ளே இது வந்து அது சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். சில நேரம் இல்லை சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு 15-20 நிமிஷம் ஃபஸ்ட்டு பேசிக்கிட்டே இருக்கும். நான் வந்து அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் டிரைவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் டிரைவிங் கொஞ்சம் பதட்டமாக கொஞ்சம் இருந்துச்சு. அப்புறம் மொல்ல மொல்ல இது சப்சைடு ஆக குறைய ஆரம்பித்தோடனே டிரைவிங் நல்லா ஆக ஆரம்பிச்சிருச்சு, பர்ஃபெக்ஷனாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா? 15 நிமிஷம் 10 நிமிஷம் ஆச்சு, 5 நிமிஷம் ஆச்சு, படிப்படியாக குறைஞ்சிருச்சு. ஒரு 2 மாதம் எனக்கு தேவைப்பட்டுச்சு. ஏன்னா 18 வருஷம் சரக்குனால கொஞ்சம் டென்சிட்டி அதிகம், மொல்ல அப்படியே கம்மியாச்சு. பிறகு வந்து நானே கார் எடுத்துகிட்டு ஏற்காடு மேலே சிங்கிளாக யாரையும் கூப்பிடாமல் நானே போய் நின்று பார்த்து, சேர்வாயன் கோயில் தான் டாப்பஸ்ட்டு பிளேஸ், அங்கேயே போய் நின்று பார்த்துட்டு நீ சக்ஸஸ் பண்ணிட்டடா Saravanan என்னையே நான் வந்து சேக்கப் பண்ணிக்கிட்டேன். பண்ணிக்கலாமா பண்ணிக்கூடாதா?
ஏன்னா மேலே ஏறுறதுலாம் கிளர்ச்சியோட ஹாஃப் கிளர்ச்சியோட அந்த ஐடியா கரெக்டாக தெரிஞ்சாதான் நிற்கும், பின்னாடி வரும்.
ரெகுலர் ரோட்டை விட அதான் ரெகுலர் ரோட், அதுதான் ஏற்காடுன்னு சொன்னேன்.
அதுதான்
சொன்னல நடந்தது, சொன்னோன்னே ஏதோ கதை சொல்லிட்டு நினச்சிடக்கூடாது. போய் ஏறி, ஏன்னா இந்த மலை ரோட்டில் வந்து ரொம்ப கிளச்சை வந்து நீங்கள் பின்ட்ராப்பாக பிடிக்கணும், இல்லைன்னா வண்டி புயலானு பின்னாடி வரும் இடிச்சு விடுவோம்.
இல்லைன்னா பின்னாடி வரும்.
அதனால் அவ்வளோ கவனமாக போகிறதுலையே போக முடிஞ்சதுங்கிறத நான் சொல்ல வரேன்.
அதுதான் உங்களுக்கு அதை பார்த்த பிறகுதான் எனக்கு ஒரு 10 வாட்டி கேட்டுட்டேன் sir.
கரெக்ட். ம், Okay okay okay.
கேட்ட பிறகுதான் சார் வந்து அந்த இதுலேயே மேலே ஏற்றினா எப்படி ஆஃப் கிளட்சையும் ஆக்சிலேட்டருடைய கண்ட்ரோல்ல தான் போயிருப்பீங்கன்றதை யோசிச்சேன்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்மலாம் மலையில போகிறப்ப அந்த
அதை வந்து அந்த அந்த நிறுத்தி எடுக்கிற அந்த ஒரு பக்குவமும் நிதானமும் நமக்கு வந்துடும். அதாவது டக்குன்னு போட்டு இல்லாமல் ஒரு ஆஃப் கிளச்சில் நிறுத்தி அதுக்கு மேலே வண்டி இறங்கவே இறங்காது, அப்படி நின்றுக்கும்.
ஆஃப் கிளட்சில் கரெக்டாக இறங்காது, ஒரு இடத்துல நின்றுடும்.
அதுதான் அதுக்கு என்னமோ ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க, எனக்கு அது என்னங்க
ஹைட்லிங்க
ஏதோ ஒரு பாயிண்ட் அது சொல்லுவாங்க.
அது விருன்னு கார் வந்து சவுண்டு
அது வந்தோடனே அதாவது என்னென்னா, இப்படி நம்ம கிளச் அழுத்திக்கிட்டு இருக்கிறோம், அது வந்து ஒரு ஆஃப் கிளச்சுக்கு வந்துட்டா அதுக்கப்புறம் வண்டி கீழே இறங்காது. அப்புறம் நீங்கள் ஆக்சிலேட்டர் எடுத்தீங்கன்னா வண்டி முன்னாடி போகும். நமக்கு வந்து எவ்வளோ அதாவது அந்த அந்த ஒரு ஒரு நுட்பத்தை நாம் நமக்குள்ளே பிடிக்கிறது தான் டிரைவிங்கோட பெர்ஃபெக்ஷன்.
அந்த பர்ஃபெக்ட்.
அதை பிடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரிவேர்ஸ் எடுக்கிறதோ அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே பழகிட்டிங்கன்னா இன்ச்சு இன்ச்சாவோட ரிவேர்ஸ் எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், வண்டியை திருப்புற நுட்பத்துக்கு நம்ம வந்துடலாம். ஓகேவா? அது எல்லாமே சாத்தியம்தான்.
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.